உங்கள் வாழ்வின் இலட்சியத்தை அடைய தினமும் ஒரு சிந்தனை துளிகள். நீ உன்னை பலவீனன் என்று ஒருபோதும் சொல்லாதே. எழுந்து நில், தைரியமாக இரு, வலிமையாக இரு. பொறுப்பு முழுவதையும் உன் தோள் மீதே சுமந்து கொள். பொய் சொல்லி தப்பிக்காதே, உண்மையைச் சொல்லி மாட்டிக்கொள். பொய் வாழ விடாது, உண்மை சாக விடாது. மனிதன் தோல்வியின் மூலமே புத்திசாலியாகின்றான். பிறரிடமிருந்து நல்லனவற்றை கற்றுக்கொள்ள மறுப்பவன் இறந்தவனுக்கு ஒப்பானவன்.
பதினேழாம் திகதி பங்குனி மாதம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டு. புலம்பெயர் தேசத்தில் வாழ்ந்தாலும் எம்மண்ணையும் மக்களையும் தம் மனதோடு வைத்து மட்டு நகரில் மழலைகளின் துயர் கண்டு அவர்களின் துயர் துடைத்த வள்ளல்கள் திரு செல்வராசா ஜெயந்தன், திருமதி ஜெயந்தன் உஷாநந்தினி இவர்களால் இப்பணிகளுக்காக நூறு சுவிஸ் பிராங்குகள் அன்பளிப்பாக வழங்கப்பட்டுள்ளது. இவர்களை நன்றியுடன் மக்கள் வாழ உதவும் நிர்வாகம் வாழ்த்தி வணங்கி நிற்கிறது. நன்றி.